Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது எட்வின் அண்ணா கடை. நிறைய மீன் வச்சுருக்காங்க. அவங்க எப்போவுமே வெரைட்டியாக வச்சுருப்பாங்க. நிறைய ட்ரே அவங்க சுற்றிலும் முற்றிலும் வச்சுருப்பாங்க. பாருங்கள், வாழை மீன் இன்றைக்கி நிறைய வாழை மீன் வந்திருந்து சின்ன சைஸு பாறை வச்சுருக்காங்க. சீலா மீன், நெத்திலி மீன், வெரைட்டியாக நிறைய மீன் வச்சுருக்காங்க. போனால் பார்த்து வாங்கலாம். அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க வாழை மீன் இப்போ தான் என்னது மீன் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக குதிப்பு மீன் எடுத்து வச்சிட்ருக்காங்க. குதிப்பு மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூர மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. இது அதுக்கு அடுத்தால இருக்கிற கடை. இவங்களும் வெலை மீன், அயலை, பாறை மீன் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம அந்த பக்கம் போனால் ஒருத்தங்க பெரிய மீன் துண்டு வெட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் இது பாறை மீன். இந்த கூறு வச்சுருக்கிறதெல்லாம் ஐம்பது ரூபா தான் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இவங்க ஃபுல்லாகவே வெலை மீன் தான் ஒரு ட்ரே நிறைய வச்சிட்ருக்காங்க. அதுவும் கரமடி மீன் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. இந்த அம்மா மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க தான் இந்த வெலை மீன் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே நெத்திலி மீன் அப்படி குட்டை நிறச்சி அந்த பேசி நிறச்சி வச்சுருக்காங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக, என்ன சொல்கிறது, அந்த இது கரை நெத்தலியாக இருக்குது. கரை நெத்தலி எப்போவுமே குழம்பு வைக்க டேஸ்ட்டாக இருக்கும். அயிர மீன் இருக்குது. இங்கேயுமே நெத்தலி குஞ்சு, நவரை, அயலை எல்லாமே இருக்குது. பாருங்கள், எல்லாம் நல்ல மீனாக தான் இருக்குது. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வரிசையாக சுபின் தம்பி, பக்கத்தில் இருக்கிற ஐயா எல்லோரும் இருக்காங்க. இன்றைக்குமே பரவாயில்லாமல் நிறைய மீன் இருந்துச்சு. எல்லாம் வாங்கும்படியான மீன் இருக்குது. இப்போ என் ஊரில் நான் கொஞ்சம் மழை இருந்துட்டு தான் இருக்குது. காற்று மழை கொஞ்சம் கடலுக்கும் சில இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே மீன் நிறைய நமக்கு வருது. கனவா எல்லாம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இவங்க சின்ன சைஸ் கனவா வச்சுருக்காங்க. கிலோ நானூறுரூபா சொன்னாங்க இந்த சின்ன சைஸுனாலும். ஏன்னா வேறு கனவா மீன் பெருசாக இல்லை. இப்போ ரெண்டு மூணு நாளாக கனவா இறாலெல்லாம் வரல. இல்லைன்னா நிறைய பேர் வச்சுருப்பாங்க. உங்களுக்குமே பார்த்தா தெரியும். டெய்லி வீடியோ போடுறதுனால பார்த்தாலே தெரியும். கனவா இறாலெல்லாம் இப்போ ரொம்ப கம்மி. யாரோ ஒரு சிலர் தான் வச்சிட்ருக்காங்க. ஆனால் வாழை மீன், வங்கடை மீன், சூரை மீன், அதுலேயும் கேரச்சூரை, சூரையில் கேரச்சூரை நல்லாயிருக்கும். அதெல்லாம் டெய்லி வருது. சில நல்ல மீனெல்லாம் குதிப்பு மீன், அது எப்பவுமே கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி அப்படி என்ன சொல்கிறது, ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்து, உயிரோடு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்து அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற மீன். சுபின் தம்பியும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. பாருங்கள், வாழை மீன் இருக்குது. பாறை மீனாக துண்டு போட்டு வச்சுருக்காங்க. பெரிய பாறை. அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களும் துண்டு மீன், பெரிய பாறை, சூரை நெத்திலி மீனும் வச்சுருக்காங்க. துண்டு மீன் வரிசையாக சூப்பராக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரே பெரிய மீனை வெட்டி வச்சுருக்காங்க. பார்த்தாலே அல்வா துண்டு மாதிரி வாங்கணும் போல தான் இருக்குது. நல்ல மீனெல்லாம் நிறைய இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க சின்ன மீன் தான் வச்சுருக்காங்க. நெத்தலி சாலை இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லாருக்கிட்டையுமே. காலையில் போய் வாங்கணும். காலையில் ஒம்பது மணி, இது ஒம்பது ஒம்பதரைக்கு உள்ள வீடியோ. அப்போது காலையில் போனால் எல்லாருக்கிட்டையுமே ஃப்ரெஷ்ஷாக நல்ல மீன் இருக்கும். சாயங்காலம் ஆகிறப்ப தான் மீன் நிறைய கொடுப்பாங்க. ஆனால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இது பாருங்கள் முரல் மீன். முரல் மீன் கருவாட்டுக்கு சூப்பராக இருக்கும். எப்போவுமே முரல் கருவாடு டேஸ்டி தான். இது பச்சை மீனே இருக்குது. நெத்தலி, காரக்குஞ்சி. பக்கத்தில் இருக்கவங்க சூரை, சாலை எல்லாமே வச்சுருக்காங்க. நல்ல மீனெல்லாம் நிறைய இருக்குது. கோழியா மரல் இருக்குது பாருங்கள். இது ஒரு மீன் வாங்கினாலே நிறைய துண்டு விழும். இப்போ தான் கொண்டு வந்து எடுத்து வைக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு டெக்னிக்கில் வைக்கிறாங்க பாருங்கள். அது என்னன்னு தான் எனக்கும் புரியலை. அப்போ தான் எடுத்து வைக்க ஆரம்பித்தாங்க. இவங்கள்ட்டையும் பெரிய சைஸு வாழை இருக்குது. இந்த வாழை நல்லாயிருக்கும். அது பெரிய சைஸாக இருக்குது பார்த்தீங்களா? கொடுக்கு வாழை தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இது செம்மையாக இருக்கும். சாலை இது பெரிய சாலை, நல்ல நெய் மீன் சாலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நெய்ச்சாலை. அந்த நெய்ச்சாலை தான். ஏன்னா சாலையிலையுமே நிறைய வெரைட்டி சொல்லுவாங்க. நெய்ச்சாலை, பேச்சாலை, அந்த சப்பை ஒரு முள்ளுள்ள சாலை, இப்படி நிறைய வெரைட்டி இருக்கும் அதில். மத்தி சாலை, துண்டு மீன் எல்லாருக்கிட்டேயும் சூப்பராக இருக்குது. பாறை துண்டு, சூரை துண்டு. இன்றைக்கி அரை சூரை நிறைய வெட்டி வச்சுருந்தாங்க பாருங்கள். இதுவுமே சூரை துண்டு தான். சின்ன அயலை. இந்த இதில் அயலை கொஞ்சம் பெருசாக இருக்குது. சில இதில் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு பாருங்கள். இங்கேயுமே சூரை, பெரிய சூரை எடுத்து வச்சுருக்காங்க. இது முழுசாகவே விலை பேசி வாங்கலாம். முழுசு துண்டு மீன் வாங்குறதுக்கு நம்ம காசு இருந்துச்சுன்னா முழுசாக வாங்கினோன்னா கொஞ்சம் லாபமாக வாங்கலாம். துண்டு மீன் வாங்குவவங்களுக்கு இதில் இதுலேயே சின்ன துண்டாக்கி கொடுக்குறாங்க பாருங்கள். குழம்பு வைக்கிறதுக்கு சைஸான துண்டாக்கி அவங்களே வெட்டி கொடுத்துருவாங்க. நல்ல வெலை மீன் இருக்குது. இது இந்த ஃபர்ஸ்ட்டு மிடில் இருக்கிற ரோ சூப்பராக வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ தான் இது ட்ரே இந்த ஒரு ஒரு டப்பா நிறைய வந்து இறங்குச்சு. டப்பா டப்பாயாக தான் வந்துட்டுருக்கு. இனிமேல் மீனெல்லாம் வந்து சேரல. நான் வர்றப்போ கூட டப்பாவில் இறக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வஞ்சரம் மீன் வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பாறை மீன் இருக்குது. வஞ்சரத்தை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு ஒரு டிசைனரோட அது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். சூப்பர் மீன். ஆனால் விலை எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இன்றைக்கெல்லாம் இருநூறுபா துண்டு வெட்டி வச்சு விற்றாங்க வஞ்சரத்தில். கிலோ போட்டு வேணும்னாலும் தருவாங்க, கிலோ எவ்வளோன்னு. இது அந்த மிடில் ரோவில் இருக்க ஒரு தாத்தா சுரு மீன் விற்றுட்ருக்காரு.
நெத்திலி நெத்திலி எப்போவுமே கூறு ஐம்பது ரூபாய். ஆனால் நம்ம வாங்குறப்ப கொஞ்சம் கொசுறு கேட்டு வாங்கணும், அப்போ தான் போட்டு தருவாங்க. அப்புறம் இது மயில் கோலா, எங்கள் கோழி அமரல். வங்கடை இருக்குது. வங்கடை சாப்பிட்டா சங்கடம் தீரும்னு சொல்லுவாங்க. அது என்னமோ வங்கடை இப்போ கொஞ்ச நாளாட்டு நிறைய வந்துட்டுருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாகவே அங்கே வரைக்கும் மிடில் ரோ. மிடில் ரோவில் நிறைய ஸ்டோரேஜ் வச்சுருப்பாங்க. மண்டே மார்க்கெட்டில் மீன் வாங்கணுன்னா காலையிலே வந்து வாங்கலாம். எல்லா மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.